அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சுவையான கிராமத்து பாரம்பரியத்தில் மண் சட்டி kadai gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இந்த தேங்காய் துருவலை பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப செவக்க வறுக்க வேணாம், லைட்டான பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவு போதும். இப்போ நல்லா வறுத்து வந்துருச்சு. இதை நான் எடுத்துக்கிறேன். இதை எடுத்ததுக்கு அப்புறமா அதே மண் சட்டியில் ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தீயை விடக்கூடாது, நல்லா பொற பொறன்னு பொரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை நான் எடுத்துக்கிறேன். அதே மண் சட்டியில் ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து இதையும் இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதை நான் எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம எல்லா மசாலாவையும் வறுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே மண் பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறமா ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு சேர்த்து ஓரளவு வதங்கிடுச்சு. மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து இதில் வதக்கிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தோம்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கும். அதுக்காகவும் நான் இதோட இந்த ஸ்டேஜ்லேயே நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம்.
இதில் கொஞ்சமாக மல்லி புதினா இலைகள் சேர்த்துக்கிறேன். மல்லி புதினா இலைகள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ gravy நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம காஞ்ச மிளகாய் அரைச்சிருக்கோம், பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம். அதனால் அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டுத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது நான் நாலு காடை எடுத்திருக்கேன், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். காடையை நான் கட் பண்ணலை, முழுசாகவே சேர்த்துருக்கேன். நீங்கள் கட் பண்ணி சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. காடை சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வீட்டில் உரைச்ச தயிர் அரை கப் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நல்லா அந்த காடையில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியாயிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், மிளகு ஜீரக பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
gravy க்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் மசாலா அரைச்ச தண்ணி கழுவி சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா உப்பு போதுமான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. போதுன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். அப்பப்போ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். இப்போது gravy ரெடி ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான recipe யும் கூட. இப்போது இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லிக்கீரை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான கிராமத்து சுவையில் காடை Roast ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.